இப்பொழுது எல்லா தொலைக்காட்சிகளிலும் பொய்யான செய்தி பரவி கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகவே மாறியுள்ளது என்றே கூறலாம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியை பற்றி பல அவதூறு கருத்துக்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகப் போகிறார் என்ற ஒரு செய்தியும் தொடர்ந்து வெளியாகித்தான் வருகிறது. இந்த ஒரு வகையில்தான் தற்பொழுது ஜூனியர் விகடனில் டிஜிட்டல் கழுகு ஆளும் கட்சிக்கு தாவ தயாராகும் ஆவேச அம்மா சீமை சீனியர் என்ற ஒரு தலைப்பில் ஒரு வார இதழானது தற்பொழுது வெளியாகவிருக்கிறது. தற்போது காளியம்மாள் இது பொய்யான செய்திதான் என்பதை நிரூபிக்கும் வகையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவினை போட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில், உங்களுடைய கற்பனைகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டாம் என கடந்து போனால் விதவிதமாக கதை எழுதி கொண்டே இருக்கிறீர்கள். சமூக ஊடகமான வலையொலிகளில் கதை சொன்னது போக பத்திரிகைகளும் எழுத தொடங்கிவிட்டது. அதாவது நான் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக்கும் விதமாக காளியம்மாள் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பதிவை தான் தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் போட்டுள்ளார்.